சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி மிக திரளாக எழுச்சியாக நெய்வேலி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒன்றொன்றியம் ஊராட்சி பகுதியில் இருக்கின்ற இந்த பகுதியில் இருக்கின்ற வாக்காளர் பெருமக்களை சந்திக்கின்றதே மிகுந்த மகிழ்ச்சி.
AIADMK ஆட்சி பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு பாதுகாப்பான நிலையான குடிநீர் வசதி செய்து கொடுப்பது, நீர் மேலாண்மையில விவசாயத்திற்கு தேவையான நீரை முறையாக விவசாயிகளுக்கு வழங்குவது, தடையெல்லாம் மின்சாரம் கொடுப்பது, கிராமத்துல கூட்டுக்குடி திட்டத்தின் மூலமாக பல இடங்களில நல்ல குடி வசதி செஞ்சு கொடுத்தோம். திருமண உதவி திட்டம் இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம், தாலிக்கு ஒரு பவுன் தங்கம், அம்மா மினி கிளினிக்னு ஒன்று கொண்டு வந்தோம். லேப்டாப் மடிக்கணினி வாங்கி கொடுத்தோம். ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து இந்த ஆட்சி வந்த பிறகு ஏழைகள் வயிற்றை அடிப்பது மட்டுமல்ல, ஏழை மாணவருடைய எதிர்காலத்தை பாழ்படுத்திய அரசாங்கம் திமுக அரசாங்கம். இப்படி பிரதான திட்டங்களை எல்லாம் நாங்கள் செயல்படுத்தி வெற்றி கண்டோம். அப்படி ஒரு நல்ல ஆட்சி மீண்டும் தமிழகத்திலே மலர வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கழக வேட்பாளர் இரட்டை சின்னத்திலும் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். சிறப்பாக எழுச்சியாக வெயிலையும் பொருட்படுத்தாமல் மண்டை பிளக்கின்ற வெயில் அடித்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. ஏன்னா விவசாயி அப்படிப்பட்ட கடினமான பணி உழைக்கின்ற உழைப்பாளிகளை சந்திக்கின்ற பொழுது உண்மையிலேயே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
காப்போம், தமிழகத்தை மீட்போம்.